எல்லாருமே முஸ்லிம்ஸ் தான் உள்ள, நாங்க மட்டும்தான் ஒரு ஹிந்து. ஆனா இருந்தாலும் அவரை பார்க்கணுன்ற இதுக்காகவே உள்ள போய் முஸ்லீமா உட்காந்து நாங்களும் தொழுவணும்.
நோன்பு வச்சதா பெருசு. வேற யாருமே இந்த மாதிரி நோன்பு வச்சதும் இல்ல, யாருமே இந்த மாதிரி இஃப்தார் இருந்த கொடுத்தது இல்ல. இன்னைக்கு வேற லெவலு.
எல்லா ஜென்ஸுமே எங்களுக்காக வழி விட்டாங்க, லேடிஸ் வராங்கன்னு சொல்லி. ஸோ வழி விட்டு அதே மாதிரி எங்களை சேஃபா அந்த சைட்லாம் போகிறதுக்கெல்லாம் விட்டாங்க.
எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீரியஸா அவரை நாங்க நேர்ல பார்த்தது ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருந்தோம். கிட்ட விடல வேலை, எல்லாருமே முஸ்லிம்ஸ் தான் உள்ள, நாங்க மட்டும்தான் ஒரு ஹிந்து. ஆனா இருந்தாலும் அவரை பார்க்கணுன்ற இதுக்காகவே உள்ள போய் முஸ்லீமா உட்காந்து நாங்களும் தொழுவணும், எல்லாம் பண்ணோம். ஆனா வெளியில வரும்போது எப்படியாவது அவரை பாத்துடணும் கிட்டக்கன்னு எகிரி குதிச்செல்லாம் கேட்டெல்லாம் எகிரி குதிச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்தோம். ஆனா ரொம்ப எங்களை சேஃபா எல்லாம் எல்லா ஜென்ஸுமே எங்களுக்காக வழி விட்டாங்க, லேடிஸ் வராங்கன்னு சொல்லி. ஸோ வழி விட்டு அதே மாதிரி எங்களை சேஃபா அந்த சைட்லாம் போகிறதுக்கெல்லாம் விட்டாங்க. போலீஸ்காரங்களாம் சொன்னாங்கம்மா முடியாதுமா பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல நாங்க அவரை பார்த்தே ஆகணுன்றதுக்காக இந்த ரிஸ்க் எடுக்கிறோம்னா பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கிட்டக்க பார்க்கும்போது அவர் எங்களெல்லாம் பார்த்து ரொம்ப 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 அழகா எங்களை இது பண்ணாரு. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்கேன். அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா அவர் தான் சிஎம் ஆவாரு, அவர் தான் வருவாரு, கண்டிப்பா அவர் தான் வரணும். எங்க ஓட்டு எல்லாருக்குமே அவருக்கு தான். டிவி டிவி கேக்கு மட்டும் தான் எங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருமே ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அந்த இதுல கண்டிப்பா அவர் தான் வருவாருன்றதுல எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை. கன்ஃபார்ம் அவர் தான் சிஎம். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஓட்டுக்கு மட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் ஆல்ரெடி ஆயிட்டாரு, நாங்க வெறும் ஓட்டு போடணும், போட்டு அவர் அந்த பதவியில உட்காருவாரு, பார்க்கணும் அதை நாங்க. அதுதான் எங்களோட பெரிய ஹாப்பினஸ்.
ஸ்கிரீன்ல ஸ்கிரீன்ல அவரோட மாச பார்த்திருப்போம், நீங்க லைவா அவருடைய மாஸ் பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா. அவரு என்ன சொல்றது, ஸ்கிரீன்ல பாக்குறத விட நேர்ல பார்க்கும்போது இன்னும் அவர் ரொம்ப சார்மிங்கா இருக்காரு. ரொம்ப அவரு ஃபிஃப்டி பிளஸ் அந்த மாதிரி தெரியவே இல்லை அவரை பார்க்கும்போது. இன்னும் யங்ஸ்டர்ஸ், இன்னமும் அவர் யங்ஸ்டர் மாதிரி தான் இருக்காரு. ஸோ மத்த யங் மத்த யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் அவர் வந்து ஒரு ஆஹ் ஒரு எடுத்துக்காட்டா இருக்காரு. அவரை பார்க்கும்போது கண்டிப்பா டிவிக்கே தான் வரணும். எனக்கு அதுதான் பெரிய ஆசை, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வரணும் வரணும்.
நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவருன்னா ரொம்ப உயிர். ஆஹ் எங்க தாத்தால இருந்து எல்லாருமே விஜய் ஃபேன் தான். அதனால அவருன்னா அவர் படங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவரையும் ரொம்ப பிடிக்கும், பார்க்கணும்னு ஆசை. ஆக்சுவலி நான் ரெண்டு வாட்டி அவரை பார்த்துருக்கேன் நேர்ல. அவர் மூவிஸ்லயும் ஆக்ட் பண்ணியிருக்கேன். திருப்பி அவரை பார்க்கணும்னு ஆசை இருக்கு.
எந்த படத்துல ஆக்ட் பண்ணீங்க?
நான் வந்து இந்த பிகில் படத்துல டான்ஸ் இதுக்கு போயிருந்தோம். தெறி படத்துலயும் டான்ஸ் சீனுக்கு போயிருந்தேன். கத்தி ஷூட்டிங் அப்போ அவர் நேர்ல பார்த்து பேச முடிஞ்சிச்சு. அவரோட அந்த இப்படி டங்கை ட்விஸ்ட் பண்ணி பண்ற அந்த ஸ்மைல் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை அதை அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன். அ- அ- எனக்காகவே அவர் திருப்பி அதை பண்ணியும் காமிச்சாரு. அதனால அவரோட உயிர் அப்படி.
அன்னைக்கு பாத்தீங்களா அவரு?
பார்க்க முடியாம போச்சு, கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம், பார்க்க முடியாம போச்சு. அதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. எங்க மீட்டிங் வச்சாலும் அவரை பார்க்கணுன்றதுக்காகவே போயிடுவோம், வேற எதுவும் இல்லை, அவரை பார்த்தா போதும்.
அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா. ஆக்சுவலா நான் சர்ச் பார்க் ஸ்கூல்ல படிக்கிறேன். எல்லாருமே எங்க பேட்ச் எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். இப்போ நாங்க ஃபாஸ்டிங்ல இருக்கோம் ஃபார்ட்டி டேஸ், அவருக்காக சேர்த்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பா வந்துருவாரு
வேற என்ன சொல்லணும் விஜய் அண்ணா?
விஜய் அண்ணா. இங்க வந்துட்டு ஆஹ், எல்லாருக்குமே இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம எல்லாருக்குமே சரிசமமா பார்த்து பண்ணணுன்றது தான் எங்க ஆசை. எல்லாரையும் நேர்ல போயிட்டு பார்க்கணும், அதுதான் எங்க ஒரே இது.
கேக்குறாங்க.
நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் மயிலந்தொகையிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே, எப்படி இருந்தது இன்னைக்கு? தளபதியை தளபதியை பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்தது இன்னைக்கு நாள்?
ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் கூப்பிட்டதே பெரிய ரொம்ப சந்தோஷம் இருந்தது.
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறீங்களா தளபதி?
ஆமாம், இல்லை மாநாட்டில் பார்த்துருந்தோம், அதோட ரெண்டாவது
என் மாசம் எப்படி இருந்தது இங்க? மாஸ் மாசம் எப்படி இருந்தது?
இங்கே அந்த அளவுக்கு மாசம் இது.
மாசுன்னு சொல்ல முடியாதுண்ணா. இன்னைக்கு எங்களோட சேர்ந்து நோம்பு வச்சாங்க, தொழுகுனாங்க, துவா கேட்டாங்க, ரெண்டு வார்த்தை தான் பேசுனாங்க, கிளம்பியாச்சு. இஃப்தார் விருந்து கொடுத்தாங்க, சிறப்பா இருந்துச்சு. நான் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம், அரிமளம் ஒன்றியம். ஆமா,
எத்தனையோ இஃப்தார் நோன்பு நடக்குது, எத்தனையோ பேர் வராங்க.
இன்னைக்கு நடந்தது அபூர்வம். தளபதியா வந்து உட்கார்ந்துருந்தாங்க, வேற லெவலு. இன்னைக்கு எங்களோட நோன்பு வச்சதா பெருசு, வேற யாருமே இந்த மாதிரி நோன்பு வச்சதும் இல்ல, யாருமே இந்த மாதிரி இஃப்தார் இருந்த கொடுத்தது இல்ல. இன்னைக்கு வேற லெவலு. தளபதி என்ன சூப்பரா கொடுத்துட்டாங்க.
இல்ல, உண்மையிலே அவரு உண்மையா வந்து கலந்துக்கிட்டு நோன்பு வச்சு தான் அவர் நோன்பை பிரேக் பண்ணியிருக்கிறாரு.
இவ்வளவு நேரம் இருந்து
கரெக்டா எல்லாத்தையுமே நிர்வாகிகள் எல்லாருமே ரொம்ப சூப்பரா ஹேண்டில் பண்ணி அதிகமான கூட்டங்களையுமே பள்ளிவாசலுக்கு திருப்பி அனுப்பிச்சு அவங்களும் நிர்வாகிகளும் மன அமைதியோட திருப்பி போயிட்டாங்க. இருக்கிறவங்க எல்லாருக்கும் சரியான முறையில மரியாதை கொடுத்து ரெஸ்பெக்ட் கொடுத்து தொழுக வச்சு எல்லாம் முடிச்சு தான் அனுப்பிச்சிருக்கிறாரு. அவருமே ரொம்ப நேரம் நின்னா கூட்டம் ஆயிடுன்றதுக்காக தான் அருமையா அவரும் கிளம்பிட்டாரு.
மிக்க தளபதி மகிழ்ச்சி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தளபதி அவர் நல்லா பண்ணுவார், பப்ளிக்கு நல்ல சேவை பண்ணுவார். எனக்கு ரொம்ப ஹாப்பிட்டாக இருக்குது. நல்லா மக்களுக்கு அது மாதிரி பண்ணுவார். அவருக்கு ஓட்டு அவருக்கு தான், மக்களுக்கு தளபதிக்கு.
இந்த இஃப்தார் நோன்பு வந்து சிறப்பாக இருந்தது. அது அனைத்து மாவட்டங்களிலும் அஹ், மாவட்டத்துக்கு அஞ்சு அஞ்சு பேர் முஸ்லீமா தேர்ந்தெடுத்து முஸ்லீமா தேர்ந்தெடுத்து எல்லாத்தையும் வர வச்சு அவரும் எப்படி ஒரு முஸ்லீம் அஹ், நோன்பு வைப்பாங்களோ அதே மாதிரி தளபதி வந்து சிறப்பாக நோன்பு வைத்து சிறப்பாக எல்லாமே வந்து நோன்பு திறந்து அ- அஹ், எல்லாம் அன்போடு பெற்று
இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது வந்து.
அவர் முதல்
நாங்கள் இவ்வளோ நாள் பார்க்கல அவரை வந்து, இன்னைக்கு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது வந்து. நான் அப்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே விஜய் ரசிகர் தான். இப்போ நாங்கள் கட்சியில் இருக்கிறேன் வந்து மகளிர் அணி தலைவியா. அதனால இப்போ நாங்கள் கேட்டிருக்கோம் தளபதியை கூடிய விரைவில் பார்ப்போன்ற ஒரு நம்பிக்கை. ஆமாம், நாங்கள் சொந்த ஊர் தேவகோட்டை, இங்கே சென்னையில் தான் இருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? சென்னையில தான் இருக்கீங்க.
ஆமாம்.
இஃப்தார் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
ஆ ஆமாம்,
இவர் பண்ண விதம் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அவர் வந்து இங்க பார்ட்டிசிபேட் பண்ணதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ இல்ல, நாங்க வந்து முஸ்லீம் தான். ஆனா இப்ப முதல் முறையா வந்து பண்ணதுனால ரொம்ப அருமையா இருக்குது. நாங்க வீட்டை விட்டு வெளியே வர்றது கிடையாது. மத்த ஆட்சியை விட டிவிகே ரொம்ப மிக சிறப்பா நடத்துறாரு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தது முதலமைச்சர் இவர் தான். எங்க வீட்டு ஓட்டெல்லாம் முதலமைச்சர் இவருக்கு தான். இதுல மாற்றம் எதுவும் கிடையாது. ஆமா, thanks.
உனக்கு?
சொல்லு, பேசு.
தளபதி ஆசை பார்க்க நான்.
ரொம்ப அருமையா இருந்துச்சு. எல்லாம் ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்ம தளபதி எல்லாரும் கூட சேர்ந்து இஃப்தார் பார்ட்டி கலந்துக்கிட்டு எல்லாரும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு தலைவர், அது எங்க கீழே உக்காந்து, சேர்ல உட்காராம கீழே உக்காந்து ரொம்ப கண்ணியமா அவ்வளோ ஆஹ், என்ன சொல்றது, நல்ல நம்ம முறையா அவ்வளோ அருமையா பண்ணாரு. எங்க நாங்களே கண்ணை கலங்கிட்டோம். இந்த அளவுக்கு ஒரு தலைவர் இப்படி பண்ணுவாரான்றது நாங்களே யோசிச்சு பா பார்க்கல, இப்படி பண்ணுவாரான்னு. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நம்ம தளபதிக்காக நான் அவருக்காக நான் உயிரை கொடுப்போம். அவருக்காக மக்கள் கோடி கோடி மக்கள் வந்துக்கிறோம். நான் சேப்பாக்க திருவிழா திரு ஒட்டசையில் போஸ்ட் இருக்கிறேன்.
முதல் தடவை தளபதி தலைமையில் thamizhaga vetri kazhagam மூலமாக நடக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்றுன்னா கட்டுக்கடங்காத கூட்டம். ஒரு ப- எப்படி சொல்கிறது, ஷார்ட் பீரியடில் இப்போ பிளான் பண்ணதுனால வந்து அந்த அளவுக்கு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுச்சு. மற்றபடி எல்லாமே இஃப்தியார் கொடுத்த பொருள்களாகட்டும், கஞ்சி நோம்பு கஞ்சி ஆகட்டும், எல்லாமே சுவையாக இருந்துச்சு, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. என்ன ஒன்று, கூட்டம் மட்டும்தான் அதிகம். அது மட்டும்தான் கொஞ்சம் தளபதியை பார்க்க வந்த கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
என்னுடைய பேர் முபாரக் பாஷா, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொகுதியிலேருந்து வரோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து மக்கள் இயக்கமாக இருக்க சொல்லியே வந்து நோன்பு திறப்பு விழாலாம் நடத்தியிருக்காரு. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து thamizhaga vetri kazhagam ஆரம்பிச்சு இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவரோட தலைமையில் வந்து நோன்பு திறக்கிற விழா வச்சிருக்காரு. இது ஷார்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சு. இருந்தாலும் அவங்களுடைய கோஆப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணோம். அதோட என்ன சு- முக்கியமான சந்தோஷம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து நோன்பு வச்சு இன்னைக்கு நம்மளோட நோன்பு திறந்திருக்காரு. அதுதான் முக்கியமான விஷயம். அது முடிஞ்ச உடனே நிறைய பேர் போயிடுவாங்க. பட் நம்ம தளபதி அந்த நமாஸ்லயும் இருந்து நம்மளுடைய நமாஸும் முடிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்கும் அந்த இந்த பொருட்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது சாப்பாடு பிரியாணி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆஃப்டர் தளபதி போனதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பின் டு பின் வந்து என்னென்ன பண்ணோன்றதை தெ தெள்ள தெளிவாக எடுத்துக்கூடிய ஒரே ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தான். ஸோ இந்த இஃப்தார் நோன்பு எடுத்து கொடுத்ததுக்காக தலைவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much.
சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கூட்ட நெரிசலை வந்து கட்டுப்படுத்தியிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். கொஞ்சம் இன்விடேஷன் இல்லாதவங்களும் நிறைய பேர் இருந்துச்சுன்னா உள்ளே விட்டுட்டாங்க. அது கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
பவுன்சர்கள் கொஞ்சம் ஆள் கோட் கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தாங்க. இது இது காவல்துறையிடம் இந்த இதை ஒப்படைச்சிருந்தாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். பாதுகாப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு.
இஃப்தார் நிகழ்ச்சி.
இன்னைக்கு சரியா அரேஞ்ச்மெண்ட் சரியாக பண்ணலை, மற்றபடி ஒன்றும் இல்லை. க்ரௌடு வந்து ஒரு இது பண்ணியிருந்தா நல்லா. ஆனால் இது பண்ணாங்க, அது நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா பெஸ்ட்டாக இருந்திருக்கும். மக்கள் ஏன்னா எல்லாமே இளைஞர்கள் தான் எல்லாரும். அவங்கவுங்க முண்டி அடித்து அவரை பார்க்கறது தான் போகிறாங்க இல்லையா. இந்த ஒரு நோன்பு திறக்க அந்த நிகழ்ச்சியாச்சு, அதுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கணும்னு ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. அது அவங்கவுங்க விருப்பம். அது அது நம்ம வந்து யாரையும் இன்னும் கம்பல் பண்ண முடியாது. ஆனால் மொத்தத்தில் நல்லா இருந்துச்சு.
விஜய் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கா? இன்னைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து எப்படி எப்படியோ இருக்கு, இவர் வந்தா நமக்கு ஒரு பாதுகாப்பான தலைவனா இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கா?
நம்பிக்கை என்றது இதை வச்செல்லாம் நம்பிக்கை சொல்ல முடியாது. அது எலெக்ஷனில் மக்களுடைய அவங்களுடைய அபிப்பிராயத்தை பொறுத்து ஓட்டு போடுவாங்க. அந்த ஓட்டு வச்சு தான் நம்ம என்னுடைய நம்பிக்கைன்னு நான் இவருக்கு ஓட்டு போடுவோம் அவருக்கு ஓட்டு யாரும் நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய அது உரிமை. அது யாருக்கு நம்மளுடைய அந்தந்த எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் அவங்களுடைய இது என்னது அவங்களுடைய கட்சியுடைய கேன்வாசிங் பொறுத்து அவங்க ஜெயிப்பாங்க வருவாங்க சொல்ல முடியாது. ஆனால் இந்த இந்த க்ரௌடை பார்க்கும்போது இளைஞர்களின் சப்போர்ட் விஜய்க்கு இருக்கிறதுன்றது நமக்கெல்லாம் ஒரு கணிக்க முடியுது.
நீங்க சொல்லுங்க.
அண்ணா முகத்தை காட்டியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வந்து யாருமே பார்க்க முடியலீங்களே, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்கம்மா? நீங்க
இல்லை சார், இல்லை சார், இல்லை sir.
Thing is like uh, there were uh, not just Muslims over here. There were people from other religions as well. We were literally about to break our fast. At the time, we were literally seeing people with uh, all the wristbands, the Christianity chains, all those stuff. People from other religions were also here, not just to break their fast, but just to see him. I think that uh, the youth is with him just because of that uh, he was in films. Not every youth is there just to vote for him because he will do something. They are just here for something that because uh, they have seen him in movies. They have taken him as inspiration from that part. But let's see whatever he does. If he gets a chance, he'll get to show off what he can. But based on that, and we can uh, believe if he'll either do in the future or not.
இதுவரையும் அவருடைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. So far எப்படி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு அவர்?
No, everything so far, whatever happened is based on his movies. Literally, s- people came who were literally his fans. Not everyone came because of his whatever so-called party. They came just for just because they are his fans. So if he gets a chance, if he serves for five years or anything, we, we will get to know like if he's worth it or not. We'll get to know based on that part. Thank you.